ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், தளபதி விஜய் ரெண்டு பேரை பற்றின ஒரு ஹாட் டாபிக் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். வீடியோக்குள்ளே போகலாமா? தென்னிந்திய திரையுலகில் ஒவ்வொரு மாநிலத்திலையும் கொடிகட்டி பறக்கிற ஹீரோக்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள பற்றின தகவல்கள் என்ன வெளியானாலும் அதை ட்ரெண்டாக்கி வைரலாக்குறதுல அவங்களோட ரசிகர்களுக்கும் மிகப்பெரிய பங்கு உண்டு. அந்த வகையில் கோலிவுட்டில் முன்னணி ஹீரோக்களாக வலம் வர்றவங்கள முக்கிய இடம் பிடிச்சிருக்கிறவங்க தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், உலகநாயகன் கமல்ஹாசன், தளபதி விஜய், தல அஜித். இவங்களோட ரசிகர்களுக்கு தன்னோட தலைவன் மேலே இருக்கிற ஒரு எதிர்பார்ப்புங்கிறது அவங்களோட பர்சனல் சந்தோஷத்தையும் தாண்டி தன்னோட தலைவன்கிற அந்த கெத்தை எப்போவுமே விட்டு கொடுக்காம தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. அதுதான் ஒவ்வொரு ரசிகனோட பலமே. அந்த வகையில் சில காலமாக ரஜினி ரசிகர்கள், விஜய் ரசிகர்கள், அஜித் ரசிகர்கள்னு சமூக வலைதளங்களில் வார்த்தைகளால் மோதிக்கிறத நம்மால் பார்க்க முடிஞ்சது. அதில் முக்கிய விஷயமா பார்க்கப்பட்டது என்னன்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினி தன்னோட ஜெயிலர் ஆடியோ லான்ச் விழாவில் சொன்ன காக்கா கழுகு கதை. இதில் விஜயை தான் அவர் சொல்கிறதா குறிப்பிட்டு விஜய் ரசிகர்கள் ரொம்பவே குதிச்சாங்க. இதுக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி லியோ படத்தோட வெற்றி விழாவில் தளபதி விஜய் பேசினது ரஜினி ரசிகர்கள் மத்தியில் கொந்தளிப்பை கிளப்பிச்சு. இதை தொடர்ந்து லால் சலாம் ஆடியோ லான்ச்சில் ரஜினி காக்கா கழுகு கதை குறித்து ரசிகர்களுக்கிடையான இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக பேசியிருந்தார். விஜய்க்கும் எனக்கும் போட்டின்னு சொல்கிறது தனக்கு மிகவும் வேதனையாக இருக்கணும். அவரை சின்ன வயசுலேருந்தே பார்த்துட்டு வர்றேன். விஜய் தனது திறமையாலும் உழைப்பாலும் உயர்ந்து வந்திருக்காருங்கிற மாதிரி விஜயை உயர்த்தி பேசி காக்கா கழுகு கதைக்கு முற்றுப்புள்ளியும் வச்சார். இந்நிலையில் விஜய் சமீபத்தில் தன்னோட அரசியல் பிரவேசத்தை ஆரம்பித்து தமிழக வெற்றி கழகம்னு தன்னோட கட்சிக்கு பேரும் வச்சு அதுக்கு தலைவராகவும் ஆயிட்டார். நடிகர் விஜய் அரசியலுக்கு வருவாருங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயமா இருந்தாலும் திடீரென கட்சியில் என்ட்ரானதும் தமிழகம் மட்டும் இல்லாமல் இந்தியா முழுக்க அவரை பற்றின டாக்கம் அதிகமாச்சு. சமீபத்தில் நடிகர் ரஜினிகாந்த் சென்னை ஏர்போர்ட்டில் போயிட்டு இருக்கும்போது நடிகர் விஜய் அரசியல் பிரவேசம் குறித்து ரஜினி கிட்ட செய்தியாளர் கருத்து கேட்டப்போ விஜய் அரசியல் கட்சி ஆரம்பித்ததுக்கு வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காரு. இந்நிலையில் ரஜினியோட இந்த வாழ்த்தை தொடர்ந்து நடிகர் விஜயும் ஒரு நல்ல காரியமும் பண்ணியிருக்காரு. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட விஜய் நடிகர் ரஜினியை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு வாழ்த்து கூறியதுக்கு நன்றியும் தெரிவிச்சிருக்காரு. உண்மையிலேயே இந்த விஷயத்தை பார்க்கும்போது பெருந்தலைகள் ஒன்று சேர்ந்தா ரசிகர்களுக்கு கொண்டாட்டம் தாங்கிறது ஞாபகத்துக்கு வருது. அதனால் இனியாவது இருதரப்பு ரசிகர்களும் பழசெல்லாம் மறந்து ஒற்றுமையாக செயல்படணுங்கிறது தான் இங்கே எல்லாரோட எதிர்பார்ப்புமா இருக்குது.